வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நான் நேத்த மாட்டிக்கிட்டேன். எப்பா எவன்டா இந்த டீ ஷர்ட்டெல்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியல. கச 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 கசன்னு கிடக்குது. முதல்ல கழட்டி போடுவோம். அப்பா, தண்ணியில ஆடிட்டு வந்தது உடம்பெல்லாம் வலிக்குதப்பா. ஒரு மூணு நாளைக்கு திங்கவும் தூங்கவும் திங்கவும் தூங்கவும் அப்படி இருந்தா தான் உடம்பு அலுப்பு முறுக்கு எல்லாம் போகும். அடடடடடா, பெட்டுல வந்து படுத்தோனையோ என்னமா இருக்குது. ஐயோ அம்மா, என்ன சுகம்.
ஏய்யா, நீ பாட்டுக்கு கோயம்புத்தூரே கதின்னு கிடக்க, எப்பதான் ஊருக்கு வரதா இருக்கிற நீ?
வாரம்மா, வராம எங்கம்மா போறேன்?
ஏய்யா, எல்லார் வீட்லயும் பசங்க இருக்காங்க, நீ தான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் இருக்கிற. சரி படிச்சாலும் பரவாயில்ல, கண்ணு கட்டின தூரத்துல இருந்தாலாவது உடனே உடனே ஓடி வந்து பார்க்கலாம். நீ என்ன அப்படியுமா இருக்க? இங்க இருந்து அம்மா நினைச்சோன்னே ஓடி வந்து பார்க்கறதுக்கு ஏதோ விசேஷ நாள்லையாவது வீட்டுக்கு வந்துட்டு போனீன்னா எனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல. தினந்தோறும் இந்த குடிகாரனோட அல்லோல் பட்டுக்கிட்டு கிடக்கிறேன், வந்துட்டு போலாம்லப்பா. நீ வந்து அம்மாவும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏதோ பையன் தூரத்துல இருக்கான், வாய் குசி அதை சமைச்சு ஆக்கி போட்டு பார்க்கலான்னு பார்த்தா நீ வரவே மாட்டேன்ற.
ஆ வர்றேம்மா வர்றேம்மா.
இந்த வாரம் எனக்கு லீவ் வருதுப்பா. இந்த ஆயுத பூஜைன்றனால இந்த ப ஃபேக்ட்ரியெல்லாம் சுத்தம் பண்ணணும் வைக்கணும்ன்ட்டு லீவ் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆ லீவ் விட்டா வாப்பா, நான் சொல்கிறேன்பா, வந்துட்டு போயா, வந்துட்டு போ சாமி.
ம் சரிம்மா, வாரேன் வாரேன்.
வாரேன் வாரேன்னு தான் சொல்கிறேன், எப்போதான் வருவியோ போ.
இந்த தடவை கண்டிப்பாக வாரேன். உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டுன்னு சொல்லு.
வந்தாலே போதும் சாமி, வேற எதுவும் வேணாம் எனக்கு.
மா சொல்லுமா,
நீ சம்பாரிச்சு உனக்கு வச்சுக்கிட்டா போதும்பா, எனக்கு ஒன்றும் வேணாயா.
உனக்கு என்ன வேணும்? சேலை வாங்கிட்டு வரட்டா வரும்போது?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. இருக்கிற சேலைக்கே ப்ளவுஸு தைச்சி கட்ட முடியல, ஊருப்பட்ட விலை போடுறாங்க ப்ளவுஸு. அதனால எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா. நீ வேணா படிக்கிறதுக்குனால நீ ஒரு துணி எடுத்துக்கப்பா.
உன்கிட்ட கேட்டால் இப்படி தான் சொல்லுவேன். சரி விடு, நானே ஏதாவது பார்த்து போய் எடுத்துகிட்டு வரேன்.
சொன்னாலே கேட்க மாட்டப்போ.
சரிம்மா, சரி பாரு, நான் வேற ஓனர் வேற வந்துருவாங்க, ஃபோன் பேசிட்டு இருந்தா திட்டுவாங்க. நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ சரியா சரி. நினச்சாலே கஷ்டமாக இருக்கு. நம்ம இன்னும் பத்து பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கோம், ஒத்த பையனை பெற்று வச்சிருக்கோம். சம்பாரிச்சு அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அந்த மனுஷனுக்கு சுத்தமாக அக்கறையே இல்லை. எப்ப பாரு குடி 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 தான். பையன் வீட்டு பக்கம் கூட வர மாட்டேங்கிறான். ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கூட பையனுக்கு வாய்க்கு விஷயம் சமைச்சு போட முடியல. இதெல்லாம் என்னதான் வாழ்க்கைன்னு தெரியல. உலகத்துல பசங்களை எப்படி இருக்குதுங்க. என் பையனுக்கு ஒரு நல்லது பண்ண முடியலையே ஆண்டவனே. சாந்தி ஆ வாங்கக்கா, என்ன பேத்தியை கூட்டிட்டு வரீங்களா?
பார்த்துக்கோமா, கிட்ட பேர் கல்லு கிடக்குது, கீழே விழுந்துருவேன். சாந்தி.
என்னக்கா பேத்தியை கூட்டிட்டு வரீங்க?
ஆமாம்மா, புள்ள கண்ணுக்குள்ளே இருந்தா, அதுவும் இல்லாமல் இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் லீவ் வருதுல்ல, அதான் சரி பிள்ளைய ஒரு வாரத்துக்கு இங்கே வச்சிருந்து அனுப்புவோன்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி சரி, நீங்களும் ஒத்தையிலலாம் இருக்கீங்க, புள்ள வந்தா அதுவும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும்.
ஆமாம்மா ஆமாம்மா.
தங்கம் நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா தங்க பிள்ளை. எங்க இவங்க வீட்டுக்கு போக மாட்டேன் வரமாட்டேன், செட்டா வந்தா இல்லைன்னு சொல்லிட்டு அவ போனா எப்படி போனீங்க?
அதுல என்னம்மா இருக்குது, நம்ம புள்ள வீட்டுக்கு அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம போய்த்தானே தீரணும். நமக்குன்னு என்ன சொந்த பந்தம் நூறு பேரா இருக்காங்க. என்னதான் பேசினாலும் வச்சாலும் என்ன தானே பேசுறா. நம்ம என்ன சின்ன வயசுல சுமக்கும் போதே எட்டி உதைச்சா, அப்ப ஏன் அந்த வழி நமக்கு பெருசா தெரியல. இப்போ என்ன அவ திட்டுறதும் பேசுறதும் நமக்கு என்ன பெருசாவா தெரியுது?
காக்கைக்கு தங்குஞ்சு பொன் குஞ்சு தான்.
என்னம்மா பண்றது, அவளை வளர்த்து விட்டாச்சு, இனி எதை பத்தியும் கவலை இல்லாம இருக்கலாம்னு பார்த்தா பேத்தி பேத்தியும் நம்ம இது பண்ண முடியுமா? அதான் கூட்டிட்டு வந்தம்மா.
சரிக்கா சரிக்கா, நானும் தான் இப்போதான் என் பையனுக்கு போன் போட்டு வாப்பா வாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பையன் எங்க வாரான், வரவே மாட்டிக்கிறான் பாருங்க.
அப்படியா, பையன் வரானா? சரி சரி சரி.
என்னக்கா பண்றது, இந்த மனுஷனும் ஒன்றும் சரியில்லை. குடி குடி குடின்னு நம்ம வச்சிருக்க காசையும் எடுத்து குடிச்சு போடுறான். பையன் படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு வர வருமானத்தை வச்சுக்கிட்டு ஏதோ நம்மளை கேட்காம ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம என்னக்கா பண்ண முடியும்? அதான் பையன் ஆசையா இருக்கியா வந்துட்டு போயா அப்படின்னு நம்மளும் போய் பார்க்குற மாதிரியே இருக்குது. நமக்கு இந்த ஆள் வேற, நம்ம போனோம்னா எதையாவது எடுத்துகிட்டு போய் வித்துட்டு வந்துடுவான். அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால தான்க்கா சரின்னு என்ன பண்ணுறதுன்ட்டு போயிட்டேன். சரின்னு கூப்பிட்டேன், பையன் வாரேன்னா. வரும்போது அம்மா உனக்கு சேலை எடுத்துட்டு வரேன்னு சொன்னான்.
கண்டிப்பா சொல்றேன் சாந்தி, நீ கஷ்டப்பட்டு புள்ள வளர்த்ததுக்கு பாரு, உன் புள்ள உன்னை நல்லபடியா வச்சுப்பான் பாரு.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுங்க. எனக்கு என்னன்னா பையனை இங்கே விட்டு இந்த ஆள் தான் குடிச்சுக்கிட்டு ஆடுறான், இவங்கிட்ட இருந்து அந்த பழக்கத்துக்கு இது கத்துருவானோன்னு சொல்லித்தான் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏதோ அந்த பழக்கத்தை கத்துக்காம இருக்கானே, அது வரைக்கும் போதும்.
அதெல்லாம் கத்துக்க மாட்டாங்கம்மா.
அதான்க்கா சரி, நான் பாட்டுக்கு வாங்க என் சொந்த கதை சோ கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைய கூட்டிட்டு வந்துருக்கீங்க, உள்ள கூட்டிட்டு போங்க. சாப்பாடு வந்து நான் செஞ்சு எடுத்துட்டு வரவா?
இல்லைம்மா, வரும்போது பிள்ளைக்கு ரைஸ் கேட்டுச்சு, அதான் சரி ரைஸு சில்லி அது இதுன்னு என்னென்னமோ கேட்டா, அதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. நான் சாப்பாடு கொடுத்துக்கிறேன்.
அப்படியா, சரிக்கா சரி.
நம்ம கடகனியில் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டோம், என்னைக்கு வீட்டில் தான் ஆக்கி சாப்பிடுவோம். இவ வீட்லேயும் அவங்க ஆத்தாக்கறி எதுவுமே வாங்கி தர மாட்டா. அவன் நினச்சத்தான் ஒன்று. புள்ள நம்மக்கிட்ட ஆசைப்பட்டு கேட்கறத வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா? அதான் வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்கக்கா.
சரி வாரம்மா.
ஆ சரிக்கா, அப்புறமேட்டுக்கு நான் வாரேன்.
ஆ
தங்கம் போயிட்டு வரேன்.
ஆ சரித்த. அம்மா சாவி எங்கே இருக்கு? இந்தா அந்த சைடு கரண்ட் பொட்டி இருக்கு பாருப்பா, அதுக்குள்ளே வச்சிருக்கேன். அப்படியா? சரி, சேர் மேலே ஏறி அடியா. ஆ
கதவு வேற திறந்து கிடக்கு. இந்த ஆள் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்? கதவை திறந்து போட்டுட்டு இப்படியே போகிறது தான். எல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எனக்குன்னு வந்து சேருதுங்க பாரு எல்லாம்.
பொறுக்கி பயல களவாணித்தனம் பண்ணிவிட்டு எப்படி நாசுக்கா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான் பாத்தியா? என் மான மரியாதையை வாங்கணுன்னே புள்ளன்னு வந்து பிறந்திருக்கு பாரு. இதுக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி தேன் ஊட்டி வளர்த்ததுக்கு எனக்கு இந்த கதி தானா? வார இருடா வாரு, இன்னைக்கு உன்னை பொழக்கிற பொலையில நீ என்ன ஆகிற போற பாரு. நம்ம நேரத்துக்கு தான் ஒரு தொடப்ப கட்டை கூட சிக்காது. ஐயோ சரி, இந்த கட்டையவே எடுத்துக்கிட்டு போவோம். ஏ பொறுக்கி, ஆ ஓ வா, இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
என்னது இது? ஏதோ அடிச்ச மாதிரி இருக்கு.
அடிச்ச மாதிரி இருக்கா உன்னைய?
ஐயோ எம்மா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? தூங்குற பிள்ளைய போட்டு அடிக்கிற.
ஏண்டா பொறுக்கி பயலே, எங்கடா போய் பொறுக்கிட்டு வர?
நான் எங்க போனேன்? நான் வீட்டில தான் இருக்கேன்.
நீ வீட்டில் இருந்த லட்சணம் எனக்கு தெரியாது. வீட்டில் இருந்து மூணாயிரம் காசு ஆட்டையை போட்டுக்கிட்டு குற்றாலத்தில் போய் குளிச்சது போல இருக்குதான்னு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிய நீ.
இல்லையேம்மா, நான் எங்கம்மா அங்க போனேன்?
ஏண்டா நீ குற்றாலத்தில் கூத்தடிச்சதெல்லாம் தான் திரையில வந்துருச்சு, அப்புறம் என்னடா நடிப்பு வேண்டியது இருக்கு உனக்கு?
இல்லம்மா.
இந்த நாய் வீட்டை விட்டு போனோன்னு இந்த வீட்டில் இருக்க காசு இல்லாமல் போணுச்சு. இனிமே உனக்கு பாவ பட்சமே இல்லடா. உனக்கு கோட்டு சூட்டு வாங்கின கதைக்கு யோசனம். அவன் வெளியில நாலு பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டு போறான், அவனுக்கு காசு கொடுக்கணுமேனு சொல்லி உங்க அப்பன் எங்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்து வச்சா அதை எடுத்துக்கிட்டு போய் நீ கூத்தடிக்கிறனா உனக்கு எம்புட்டு எகத்தாளம் இருக்கும்.
ஐயோ
நீ இனிமே ஐயோ போட்டாலும் சரி குய்யோ போட்டாலும் சரி, இன்னைக்கு உன்னை குத்துற குத்துல என் ஆத்திரம் அட்டங்கிற வரைக்கும் இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏம்மா ஏம்மா, நீ தப்பா எடுத்துக்காதம்மா. அந்த மாதிரி போய் வீடியோ எடுத்து போட்டா பணம் வருமா? பணம் அதுக்கு தாம்மா நான் போனேன்.
பணம் வருமா பணம்? வீட்டில் பெத்த தாப்பனோட காசை எடுத்துக்கிட்டு போய் நீ குடிச்சு கூத்தடிச்சிட்டு வந்துவிட்டு பணம் வருதா பணம்? இன்னைக்கு பாரு இந்த வீட்டில் ஒரு பணம் விழுகுது.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.
அம்மாயி என்ன டிவி ஓடல? அது ஒன்றும் இல்லைம்மா, கேபிள் பிடுங்கி விட்டுருப்பாங்க. இந்த மணி ஆயிடுச்சுல, இனி போட்டு விட்டுருவாங்க. ஆ சரி அம்மாயி. சரி கொஞ்ச நேரம் தூங்குறியா? நான் வீடெல்லாம் கூட்டி விட்டுறேன். ஆ நீங்கள் இருங்க, நான் கூட்டி விட்டுறேன். வேண்டாம்மா, அதெல்லாம் நான் செஞ்சிருவேன். சரி சரி, இது கூட்டுறது இருக்கட்டும். உங்கள் அப்பாய்க்கு ஒரு போனை போட்டு பேசுவோம். பாவம் அவங்க உன்னைய கண்ணுக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆ சரி அம்மாயி, எங்கே இருக்கு போனு? தா இந்த சாமி படுத்துட்டு பாருமா. பரவாயில்ல, இந்த மாதம் ரேஷன்ல அரிசி நல்லா முத்து முத்தா போட்டிருக்காங்கப்பா, நல்லா இருக்குது. கடை அரிசியே தோத்து போயிடும் போல இருக்கு. யாருன்னு தெரியலையே போன்ல.
ஹலோ.
ஹலோ, யார் பேசுறது?
நான் ராசம்மா பேசுறேன். நீங்க யாரு?
நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்றோம், உங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்கு.
போலீஸுக்காரவங்களா? என்னம்மா சொல்றீங்க? நாங்க என்ன தப்பு பண்ணணும்? எங்களை எதுக்கு நீங்க போலீஸ்ல பிடிச்சு போடணும்? ஐயோ, அந்த புள்ளைய பாரு என்ன வேலை பார்க்குதுன்னு. எம்மாடி பயந்துக்க போறாங்கம்மா, கம்முனு இரு.
நீங்கள் உங்கள் பேத்தியை வந்து பார்க்காததுனால உங்கள் பேத்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட சொல்லி.
என்னங்க சொல்றீங்க? என்னம்மா உனக்கு ஒன்றும் புரியலையேங்க.
இப்போ ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். கதவை திறந்து வெளியே வந்து நில்லுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஒரு வழி பண்ணிடுவோம்.
அம்மா பயந்துக்க வாங்கம்மா, பேசுமா. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யார் என்னன்னு. அப்பாயி, அப்பா ஐயா, என்னப்பா யாரு? அப்பாயி நான் தான் சுபிக்ஷா பேசுறேன். பயந்துட்டீங்களா? அட நல்ல புள்ளப்பா நீ. கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டு என்னடா சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையேன்னு. என்ன மத்தங்க, எங்க இருக்க, எப்படி இருக்க? இது என்ன போனு? அம்மாயி வீட்டுக்கு வந்து என்னை கூட்டிட்டு வந்திருக்காங்க. நாங்க அம்மாயி வீட்டில் தான் இருக்கேன். அதான் அம்மாயி சொன்னாங்க போன் பண்ணுன்னு. நான் அதான் உங்களை பயமுறுத்தினேன். வாழு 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 புள்ளப்போ. அம்மாயி பக்கத்துல இருக்காங்களா? போன குடுமா? ஆ கொடுக்குறேன். சமந்தி சொல்லுங்க சமந்தி, பாப்பாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஆமாங்க சமந்தி, நீங்களும் அண்ணனும் புறப்பட்டு வாங்க. சரிங்க சமந்தி, சரிங்க சமந்தி, இந்த உடனே கிளம்பி வாரோங்க. புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கான்னு நினைச்சேன், எப்படியோ கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல. அவ எதுவும் சொல்லலையா? மருமக எதுவும் சொல்லியிருப்பாளே. அவன் பேசுறதெல்லாம் நான் காதுலவா வாங்கிக்க போறேன். அதெல்லாம் நான் கண்டுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்க முதல்ல கிளம்பி வாங்க. ஆ உடனே கிளம்பி வாரேன் சமந்தி, இந்த உடனே கிளம்பி வாரேன்.